இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, உங்கள் யாவருக்கும் புனித யாகப்பர் அல்லது புனித சந்தியாகப்பர் அல்லது புனித யாக்கோப்பு யாகப்பர் என்ற பெரிய யாக்கோப்பு என்று பல பெயர்கள் அவருக்கு உண்டு. பரவலாக நமது மறை மாவட்டத்தில், அதுவும் தமிழகத்தில் புனித சந்தியாகப்பர் என்றே அறியப்படுகிறார். ஏனென்றால் ஸ்பெயின் மொழியில் சான் என்றால் செயின்ட், புனிதர் என்று பெயர். தியாகோ தான் அவருடைய பெயர். ஆனால் திருவிவிலியத்தில் இவரை செபுதேயுவின் மகனான சாலோமே என்கின்ற பெற்றோருக்கு பிறந்தவர். இன்று இந்த நாளில் நாம் திருவிழாவாக கொண்டாடி மகிழ்கின்றோம். யாரெல்லாம் சந்தியா, சந்திரா, சந்தியாகப்பர், யாக்கோப்பு, ஜேக்கப் என்ற பெயர் இருக்கிறதோ உங்கள் யாவருக்கும் புனிதரின் அருளும் ஆசீரும், மேலும் அந்த பெயரை தாங்கிக் கொள்கின்ற யாவருக்கும் புனிதரின் நாம விழா வாழ்த்துக்கள். சரியா? எனக்கும் புனிதருக்கும் நிறைய தொடர்பு உண்டு. என்னதில் அவருக்கு கால் தூசிக்கு கூட நான் வரமாட்டேன். இருந்தாலும் பிரசங்கம்தான் வைக்க நினச்சேன் மொத பூசையிலையும், ஆனால் சாட்சி சொல்லணும்னு நினைக்கிறேன். சரியா? இன்றைய மறைவுரை இரண்டு பகுதி. ஒன்று எனது சாட்சி, எனது பிறப்பே சாட்சி இந்த புனிதர் நாள். என்னுடைய பேரும் அந்தோணியாரும் ரொம்ப தொடர்புடையவர். அதனால தான் எங்கள் அம்மா அந்தோணி சந்திரா விவேக். ஏனென்றால் இந்த இரண்டு புனிதருக்கும் என் பிறப்பில் ஒரு மகிமை இருக்கிறது. அதை இந்த பலிபீடத்தில் சாட்சியாக கூறுகிறேன். இன்றைய திருப்பாடலில் கூறுவது போல 126, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். உண்மைதானா என்று புனித பவுலடிகளாரும் கூறுகிறார். நான் நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே நான் பேசினேன். சரியா? இன்னைக்கும் என் பெற்றோரும் நானும் நம்பிக்கையோடு இருந்ததனால் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி இந்த சாட்சியை சொல்றேன். எனக்கு ஒரு சகோதரர், நான் இரண்டாவது மகன். என்னுடைய அண்ணன் பிறந்தது 1989 டிசம்பர் மாதம். நான் பிறந்தது 1990 ஜூலை 24. எத்தனை மாதம்?
எத்தனை மாதம்? 7 மாதம். சரியா? 7 மாதத்தில், வெறும் 7 மாதத்தில் நான் பிறந்தேன். 7 வருடங்கள் கழித்து மூத்த சகோதரன் நான். நாளைக்கு திருவிழா அதுதான். புனித சுவைக்கின் அன்னம்மாள் மலடி என்ற பட்டம் கட்டினார்கள். அதை போல என் தாயும் திருமணம் முடிந்து 7 வருடங்கள் கழித்தே முதல் சகோதரன். சந்தோஷமாக இருக்கையில் அந்த சந்தோஷத்துலேயும் கடவுள் ஒரு துன்பம் கொடுப்பார் இல்லையா? குறைந்த மாதத்தில் பிறந்தால் என்ன சொல்லுவோம்? ஏதாவது குறை இருக்கும் என்று சொல்லுவாங்க, அப்படிதானே? உண்மையிலும் இன்று வரை நான் கூறுகிறேன், கூறுவது உண்டு. அதான் சாட்சி சொல்ல வாரேன். இறைவனுக்கு உகந்ததாய் நிறைவாக இருக்க வேண்டும் என்று எண்ணினாரோ எனக்கு தெரியவில்லை. ஆதலால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் என்னை படைத்தாரோ என்று என்றும் பரமனை நான் நாடுவது உண்டு. இன்ன வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அதை நினைப்பது உண்டு. சரியா? எல்லாரும் பயந்தாங்க, 7 மாதம் தானே, கை எங்கேயாவது ஊனமாக இருக்குமோ, காலு மன வளர்ச்சி குண்டியாக இருக்குமோ? இன்று வரை கூறுகிறேன். சரியா? நேற்றிலிருந்து 34வது வயசு தொடங்குது. 34 ஆண்டுகளும் அடித்தா 1.5 டன் வெயிட்டு. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். உண்மை தான் சொல்கிறேன், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு எலும்பு கூட முறியலை. சரியா? அவ்வளோ ஃபிட்டாக இருக்கேன். இப்போ விட்டாலும் எத்தனை ரவுண்ட்னாலும் ஓடுவேன். அவ்வளோ ஹெல்த்தி, ஆரோக்கியம். ஏன் சொல்கிறேன் என்றால் அது தாயோடைய கண்ணீர். நான் இப்போ தான் ஜெபிக்கிறதுக்கு கற்றுக்கிறேன். சரியா? 2வது வருடமே ஆகிறது. பல வருடங்கள் குறுமடத்தில் இருப்பினும், ஆனால் உண்மையிலையும் சொல்கிறேன், இன்று புனித பவுலடிகளார் கூறுவது போல எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை. உடைந்து போகாதீங்க. குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை. எவ்வளவுதான் துக்கங்கள் துன்பங்கள் வரட்டும், நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை. உங்களை ஒதுக்குறாங்களா, இல்லாத போலலாம் பேசுறாங்களா, இறைவன் உங்களை கைவிட மாட்டார். வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. ஏனென்றால் நான் இறைவனுடைய மாட்சிக்காகவே பணிபுரிகிறேன். ஆம் அன்பின் சொந்தங்களே, இந்த சிறிய சாட்சியை நான் கூற வருகிறேன். சில நேரம் குருமடத்தில் இருக்கின்ற பொழுதும் குருவா ஆன பிறகும் ஆச்சரியப்படுவிய. இது 2வது வருடம். சில நேரம் தனிமை, வெறுமை, சரியா, நோய்வாய் படச்சில வீட்டில் இருந்தாலும் அம்மா அப்பா நம்மளை பார்த்துக்கிருவாங்களே, கல்யாணம் முடிஞ்சிருந்தா மனைவியாவது ஏச்சினாலும் பெற்றாலும் தலை சாய்க்க கூட மடி இருந்திருக்குமே என்று துயரப்படுவதுண்டு. போயிடலாமா தோணுவதுண்டு. ஆனால் உண்மையிலும் கூறுகிறேன், எங்களைப் போல குருக்கள் கன்னியர்கள் எல்லாம் இன்று புனித பவுலடிகளார் கூறுவது போல கண்ணீரோடு விதைப்பவர்கள் அகமகிழ்வோடு அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். ஆம், இன்று உங்கள் முன்னாடி நான் பேசுறோம்னா அந்த நம்பிக்கை தான் காரணம், என் பெற்றோரின் நம்பிக்கை தான் காரணம். இரண்டாவதாக, எவ்வளவுதான் குடும்பத்தில் துக்கங்கள், துயரங்கள், வேதனைகள், சோதனைகள், கண்ணீர்கள், பொறாமைகள், போட்டிகள் பல உங்களை நெருக்கடிக்குதா? உங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இப்போ இருக்கீங்களே அதே நம்பிக்கை. சில நேரம் சொல்லுவேன், நான் சாமி நான் நல்லா தான் செய்கிறேன், கடவுளேன்னு இருக்கேன், அவரே தஞ்சம்னு இருக்கேன், ஆனால் மேலும் மேலும் எனக்கு துன்பம்தான். நீங்கள் பலருடைய முகத்தில் பார்த்தீர்கள் என்றால் சில நேரம் கேட்போம்ல, நல்லா இருக்கீங்களா? என்ன சொல்லுவாங்க? சோகமாக இருக்கமா, வீட்டில் கஷ்டம், ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து உதவு அப்படியே சொல்லுவாங்க. ஒருபோதும் கிடையாது, நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்? பல பேரும் துன்பங்களுக்கு மத்தியிலும் புனித பவுலடிகளாருடைய வார்த்தைகளை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்புங்க என்ன. அதனால தான் புனித அந்தோனியாருக்கு நாம் பாடுவதுண்டு, நம்புங்கள் நம்புங்கள். ஆம், உண்மையிலேயுமே சங்கடங்களை தீர்க்கும் சந்தியாகப்பரிடம் வேண்டுங்கள். முடிந்தால் புனிதரின் திருத்தலத்தை நாடி செல்லுங்கள். பொதுவாக நீங்கள் போக மாட்டீங்க, ஒரு சிலர் போகலாம். உண்மையிலேயுமே பல புதுமைகள் நடக்கிறது. என் வாழ்விலும் நடந்ததை சாட்சியாக கூறியிருக்கிறேன். இத்தகைய நம்பிக்கையோடு துன்பமோ துயரமோ இறை நம்பிக்கையோடு ஆழமாக வாழுவோம். ஆமென்.